நடிகை யாஷிகா துருவங்கள் பதினாறு படத்தின் மூலம் ஒரு முக்கிய வேடத்தில் நடித்திருந்தார். இந்த படம் இவருக்கு ஒரு நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்தது. பின்னர் நோட்டா, ஜோம்பி போன்ற படங்களில் நடித்து வந்தார். பின்னர் இவர் தமிழில் விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான பிக்பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராகவும் கலந்து கொண்டார். இந்நிகழ்ச்சியின் மூலம் ரசிகர்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றார் யாஷிகா. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு ஜீவா நடிப்பில் வெளியான கவலை வேண்டாம் படத்தின் மூலம் தமிழ் சினிமாவிற்கு அறிமுகமானவர் தான் நடிகை யாஷிகா ஆனந்த். இந்த படத்தில் அவர் இரண்டாவது கதாநாயகியாக நடித்திருந்தார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தோராம் ஆண்டு புதுடெல்லியில் பிறந்தவர். இவரின் குடும்பம் சென்னைக்கு வந்து செட்டில் ஆகிவிட்டனர். யாஷிகா ஆனந்த் இதுவரை நடித்திருப்பது வெகு சில படங்கள் தான். ஆனாலும் அவருக்கு இளைஞர்கள் மத்தியில் நல்ல அடையாளத்தை ஏற்படுத்தி தந்த படமாக இருட்டு அறையில் முரட்டு குத்து படத்தில் நடித்திருந்தார். இந்த படத்தில் மிகவும் கவர்ச்சியான இரட்டை அர்த்தமுள்ள வசனங்களை பேசி இளசுகள் மத்தியில் மிகவும் பிரபலமடைந்தார் யாஷிகா. இதனை அடுத்து இவர் தொடர்ந்து அவர் கிளாமரான புகைப்படங்களை இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்து அதன் மூலம் ஒரு பெரிய ரசிகர்கள் கூட்டத்தையும் உருவாக்கி வைத்துள்ளார். இந்த கூட்டம் எப்போதும் அவரிடமிருந்து அடுத்த புகைப்படங்கள் வரும் என்று காத்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இப்போது யாஷிகா மினி கவுன் ட்ரெஸ் அணிந்து ஹாட்டாக வெளியிட்டுள்ள ஃபோட்டோ ஷூட் ஆல்பம் இணையத்தில் மிகப்பெரிய வைரலாகி வருகிறது. இதை பார்க்கும்போது இளசுகள் கண்ணா பின்னாவென்று வர்ணித்து கவிதைகளாய் எழுதி தள்ளுகிறார்கள். நீங்கள் யாஷிகாவை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறதையும் இந்த ஃபோட்டோவை பற்றி என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க.